அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காய போண்டா ரெசிபி, ஹோட்டல் டீ கடை வெங்காய போண்டா ரெசிபி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இந்த எடுத்து வச்சுருக்கேன், இந்த சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில். 4 பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் அரிஞ்சுக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பில்லை சிறுவை அரிஞ்சுக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி, சிறுவை நறுக்குன இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும், நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், அதுக்கடுத்தது மிளகாத்தூள், சால்ட்டு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாதீங்க, இதுலேயே வெங்காயத்தில் தண்ணி வரும். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் இந்த கட் பண்ணியாச்சு. இதில் கடல மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு 1/4 கப்பு, இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சூடு பண்ண எண்ணெய். இது எண்ணெய் ஊற்றி அப்படியே கலந்துக்கலாம். தண்ணி வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம், ஏன்னா இது வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும். சும்மா லைட்டாக தெளிச்சுக்கலாம் தண்ணி, ரொம்ப ஊற்றிட்டா வெங்காயத்துலேயே தண்ணி வரும். எல்லாம் இந்த பாருங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. வந்து சின்ன சைஸ் உருண்டையாக பிடிச்சி போடணும், ஏன்னா எண்ணெயில் வேகாது. ரொம்ப ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, சும்மா லைட்டாக இந்த மாதிரி தேவையான சைஸில் ரவுண்டு பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வேணாம், வேகாது. இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். எண்ணெய் வந்து முழுகிற அளவுக்கு வரணும். ரொம்ப இந்த பாருங்கள், கலர் வந்துருச்சு. அப்படியே மெதுவாக திருப்பி போடலாம். இந்த பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா செவந்துருச்சு. எடுத்துடலாம். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூட டீயோடு வச்சு சாப்பிடுங்க, ஒன்றா செம்மையாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.